அன்பார்ந்த கடகராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. இந்த கடகராசி இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது, ஆடி மாதத்தினோட பலன்கள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஆடி மாதம் பொறுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டாவே பொதுவாக சொல்லுவாங்க, ஆடியில் வந்து இது பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் சொல்லிட்டு வருவாங்க. ஸோ இன்னொரு பழமொழி கூட இருக்குது, தொட்டது துலங்காது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் இருந்த நிலைமையை விட இன்னி வரும் காலங்கள் வந்து இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் உங்களோட நிதி நிலைமை வந்து மேம்படும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, ஒரு இன்கம்மே இல்லை, ஒரு சோர்ஸே இல்லை, நம்ம என்னடா பண்ணிகிட்ருக்கிறோம் அப்படின்னு கூட தெரியாமல் கூட சில பேர் இருந்திருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இனிமேல் வந்துட்டு நிதி நிலைமை வந்து உயரும். அதை வந்து நீங்கள் வந்து தொழிலாக இருக்கலாம், இல்லை வேலையாக இருக்கலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்திலாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றி தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்துட்டு திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து உங்களுக்கு வந்து அமையுங்க. கடந்த சில மாதங்களாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களோட நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மந்தமான நிலைமையாக வந்து போயிட்டு இருந்திருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் நேர்மையாக நீங்கள் வந்து உழைச்சாலும், ஸோ அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் வந்து கிடைக்காம இருந்திருக்கும். அதே மாதிரி தொழிலில் நீங்கள் வந்து என்ன தான் நேர்மையாக நீங்கள் வந்துட்டு உங்களோட இன்புட்ஸ் நீங்கள் வந்து போட்டிருந்தாலும், ஸோ அதுக்கான ப்ராஃபிட் வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காது. ஸோ ஒரு கணிசமாக ஒரு மந்தமான நிலைமையை தான் வந்து போயிட்டு இருந்திருக்கும். ஸோ இது இனி வரும் காலங்கள் பார்த்திங்கன்னா கணிசமாக உங்கள் நிதி நிலைமை வந்து மேம்படும். ஸோ அதுதான் வந்து நான் முதல்ல வந்து சொன்னது. ஸோ அதனால் சின்ன சின்ன இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டென்ஷன், நம்ம அந்த மனக்குழப்பம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் வெற்றியை வந்து அடைஞ்சிருவீங்க. ஸோ குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் சில இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு முடிவு வரும். ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, குடும்பத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் தான் வந்து சரி பண்ணி வைப்பீங்க, சரி செய்து வைப்பீங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். ஸோ அதை மட்டும் உடல் நலத்தில் கவனத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் விரைய செலவு நிறையா வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஸோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணுற செலவு எல்லாமே தண்ட செலவாகவே இருந்திருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ₹1 செலவு பண்ணுறீங்கன்னா அது ₹1 வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு செலவாகவே இருந்திருக்காது.
ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அது ஒரு இப்போது ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே வந்து கிடையாது. இப்போ நீங்கள் வந்து எங்கேனாச்சும் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ட்ராவலுக்கான செலவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்காது. ஸோ இது மாதிரி வந்துட்டு நிறையா கஷ்டங்கள் வந்து அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய நாட்கள் தான் இந்த ஆடிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மாறப்போகுது. ஸோ பொதுவாகவே சொல்லுவாங்க, ஆடி மாதத்தில் வந்துட்டு எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். நீங்களே வேணுமா வந்து பாருங்கள். ஸோ தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து ஆடி 18க்கு அப்புறம் நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அமோகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ தொழில் தொடங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த ஆடி 18க்கு அப்புறம் தாராளமாக நீங்கள் வந்து தொழில் வந்து தொடங்கலாம். ஸோ இந்த வெளிநாடு போகணும், வெளி பயணங்கள் போகணும், வெளிநாட்டில் போயிட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். வெளிநாடு கண்டிப்பாக நீங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு, யோகம் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அண்டு நல்ல ஒரு இன்கமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு இன்கம்ல கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி இங்கே வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க நபர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில், ஒரு வேலை அமையும். ஸோ நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டிலேயே இருந்துகிட்டு வந்து எனக்கு ஒரு நல்ல வேலை வரணும், நல்ல ஒரு இது வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியில் போய் தேடுங்க. கண்டிப்பாக உங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை அமையும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக தெரியும். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் ஒரு போட்டி, ஒரு பொறாமை எல்லாமே இருக்கும். ஸோ வேலைன்னு எடுத்துக்கிட்டாவே எல்லாமே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வேலையில் வந்துட்டு இதனால் வரைக்கும் உங்களோட உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்காம இருந்திருந்தால் ஸோ உங்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது, என்னதான் நம்ம வந்து உசுரை கொடுத்து உழைக்கிறோமே நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நாள் நினச்சிருப்பீங்க. ஸோ அதனால அந்த காலம்லாம் மாறி இனிமேல் வரும் காலங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலதிகாரியை கூப்பிட்டு உங்களை அப்ரிசியேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படின்னா உங்களோட பதவி உயர்வு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும். கண்டிப்பாக பதவி உயர்வு வந்து உங்களுக்கு வந்து உங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக பதவி உயர்வு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ திருமணம் பொறுத்த வரைக்கும், ஸோ திருமணத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ லவ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகாமல் இருந்திருக்கும். இல்லை ஒரு மன நிம்மதியே இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க, இல்லை அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று செய்வோம். அப்படி அதை மாதிரி வந்து ஒரு குழப்பத்திலேயே போயிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த குழப்பம்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். என்ன தான் நம்ம வந்து ஒரு குழப்பத்திலே இருந்தாலும் என்றைக்கே ஒரு நாள் வந்து நம்ம வந்து ஒரு முடிவை தேடி தான் போக போகிறோம். ஸோ அந்த முடிவு வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து அமையப்போகுது. நீங்கள் வந்து இதனால் வரைக்கும் போயிட்டு இருந்ததை விட ஒரு முடிவு எடுத்து அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ண போகலாம், மேரேஜ் பண்ண போகலாமா, இல்லை வாழ்க்கையில் நெக்ஸ்ட்டு என்ன என்ன பண்ண போகிறோம்னு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கான நேரம் வந்து கண்டிப்பாக அமையப்போகுது. ஸோ ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் தலைவலி, டென்ஷன் இதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து சின்ன சின்ன நார்மலாக வர்றது தான். மன நிம்மதிக்கு தயவு செய்து நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு ஒரு 15 மினிட்ஸ், ஒரு கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு யோகா இது மாதிரி ஏதாவது உடற்பயிற்சி இது மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களோட மன நிம்மதி வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். ஸோ தனிமையாக உட்காந்துட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் வந்து யோகாவோ இல்லை உடற்பயிற்சியோ செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மன நிம்மதியை வந்து தரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 21, 27. ஸோ இந்த July 21st and 27th இது ரெண்டும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி தான் திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லா ஒரு நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும்.